Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bread Halwa தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bread Halwa செய்கிறதுக்கு நான் இன்னைக்கு ஒன்றரை பேக்கெட் அளவுக்கு பிரெட் வந்து எடுத்திருக்கேன். ஓரங்களை முடிஞ்ச அளவுக்கு கட் பண்ணிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ அதனால ஹார்டான பகுதி மட்டும் லைட்டாக கட் பண்ணிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து ஆயிலில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கலர் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பொரிச்சு இதை வந்து எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் மீடியம் கலரில் தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் டார்க்காக எடுத்துக்கலாம். இல்லை லைட்டாக வந்து பொரிச்சா போதும் அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு ப பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நமக்கு ப்ரெட்டை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கணும் அப்படிங்கிறத. இந்த மாதிரி ரெண்டு சைடாக அப்படி திருப்பி திருப்பி போட்டோம் அப்படின்னா அந்த பிரெட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ அந்த அளவுக்கு ப்ரெட்டை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கிறணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ப்ரெட்டு வந்து இந்த அளவுக்கு நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் மீடியம் கலரில் தான் பொரிச்சிருக்கேன். இன்னும் உங்களுக்கு டார்க்காக வேணும் அப்படின்னா நீங்கள் டார்க்காக கூட கொஞ்சம் பொரிச்சு எடுத்துக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் டார்க்காக பொரிச்சுப்பாங்க. ஸோ அவ்வளோதான். நம்ம வந்து மறுபடியும் மிச்சம் இருக்கிற ப்ரெட்டு எல்லாத்தையுமே பொரிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு பால் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் பாலை வந்து கொஞ்சமாக தான் நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன், ஜாஸ்தி தண்ணி சேர்க்கலை. கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பாயில் பண்ணதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற ப்ரெட்டை வந்து அப்படியே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அந்த பால்லே ஊறி நல்லா உங்களுக்கு அந்த சாஃப்ட் கொடுக்கும் இல்லையா, அதுக்காக தான். நல்லா கொதிக்கிற பாலில் உங்களுக்கு இந்த மாதிரி செய்யும்போது நல்லா உங்களுக்கு டேஸ்ட் வரும். தண்ணியில் வந்து செய்கிறதோட கொஞ்சம் பால் ஆட் பண்ணி நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவரே உங்களுக்கு தனியாக தான் இருக்கும். சில பேர் வெறும் தண்ணி மட்டுமே யூஸ் பண்ணிட்டு அதில் வந்து செய்வாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் பால் சேர்த்து பண்ணி பாருங்கள், அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். அந்த ப்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் எல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ இதில் சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சர்க்கரை பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்னைக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை வந்து நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்துருந்தேன். ஸோ டேஸ்ட் பார்த்துட்டு மறுபடியும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மிச்சம் இருந்ததையும் நான் சேர்த்துட்டேன். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் கூட குறைச்சி நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம்.
இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது இன்னுமே நல்லா உங்களுக்கு மெல்ட் ஆகும். ஏன்னா அந்த சர்க்கரை போட்ட உடனே இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்மளுக்கு இதில் பால் தேவைப்பட்டா நம்ம சூடு பண்ணி வச்சிருக்கிற பால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு தேவைன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்ச நேரம் நல்லா ஊறி நல்லா மசிஞ்சு வந்துட்டுருக்கு. நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் மில்க் மேட் இருந்தால் நீங்கள் மில்க் மேடு சேருங்க. இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் மில்க் மேட் கொஞ்சமாக தான் இருந்தது. ஸோ நான் அது வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் அளவுலேருந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு கூட நீங்கள் மில்க் மேடு சேர்த்தீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு டேஸ்ட் வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ இப்போ மில்க் மேடு சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த டைமில் நம்மளுக்கு பால் பத்தலை அப்படின்னா நீங்கள் பாலுமே கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மில்க் மேடு அப்புறம் கொஞ்சமாக பால் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பிரெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு ஊறாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நான் கொஞ்சமாக பால் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி நசுக்கி விட்டுருங்க. அது வந்து நல்லா உங்களுக்கு ஊறி அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரம் நல்லா தள தளன்னு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு போடணும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெய், அப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கொஞ்சமாக நீங்கள் கிஸ்மிஸ் இருந்தால் நீங்கள் கிஸ்மிஸ் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி வேணும் அப்படின்னா லைட்டாக ஏலக்காய் பொடியும் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பாலும் ப்ரெட்டும் மட்டும் தான் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால நெய் லாஸ்ட்டில் சேர்க்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால லைட்டாக இந்த மாதிரி நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நெய், அப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்போ தான். அவ்வளோதான். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா ரெண்டே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம பிரெட் பொரிச்சோம் இல்லையா, அதில் இருக்கிற ஆயிலும் கூட உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். நம்ம ஊற்றின நெய் எல்லாம் சேர்ந்து ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட Revas World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.